WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நிரம்பியிருக்கிறது என்று இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், நம்முடைய இயக்கத்தை கபரிகளம் செய்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்ன செய்வீங்க? நல்லா சொல்லுங்க சத்தம் போட்டு. இன்னும் நல்லா சொல்லுங்க சத்தம் போட்டு. இன்னும் நல்லா சத்தம் போட்டு சொல்லுங்க. இன்னும் அதை உங்களுடைய எழுச்சி, இன்றைக்கு உங்களுடைய எழுச்சி அதை பறைசாற்றி கொண்டு இருக்கிறது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை இதை தான் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்திலும் அதற்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்திலும் தான் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அதே கூட்டத்தை ஒருங்கிணைந்து பார்க்கின்ற பொழுது இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற கூட்டமாக இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த கூட்டத்திற்கு வந்து இவ்வளவு சிறப்புகளையும் தந்த தொண்டர்கள் அனைவரையும், அந்த தொண்டர்களை ஒருங்கிணைந்து அழைத்து வந்திருக்கின்ற நிர்வாகத்தில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு அம்மா அவர்கள், சமுதாய சீர்திருத்தத்திற்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள், தமிழ் சமுதாயம் தலைநிமிர்ந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள், தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த முப்பெரும் தலைவர்களின் அன்பு, அறிவு, ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான், மாண்புமிகு அம்மா அவர்கள்தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை உருவாக்கிய போது, கழகம் எந்த வழியில் தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும், நீதியின் வழியில் நடக்க வேண்டும், தொண்டர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிநாளம், கவசம் என்று சொல்லி கழகம் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு பல சட்ட விதிகளை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து தந்தார்கள். புரட்சி தலைவர் வகுத்து வந்த அந்த சட்ட விதிகளின்படிதான் புரட்சி தலைவர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களும் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கி நம் கையிலே தந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் மாறுதல் செய்யவோ திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர் அவர்கள் அந்த சட்ட விதியில் சேர்த்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு போலி பொதுச் செயலாளராக பழனிசாமி என்ற ஒரு நபர் அனைத்து இந்திய அண்ணா இந்த இயக்கத்தை உங்களுக்கு தெரியும் எப்படி கபலீகரம் செய்தார் என்பது. சரி, உனக்கு வந்து முதலமைச்சர் பதவி தந்தது யாரு? சின்னம்மா. சின்னம்மாவை நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன நீ? இவ்வளவு பெரிய பதவியை சின்னம்மா அவர்கள் தந்த சின்னம்மா அவர்களை என்ன சொன்ன? நியாயமா, தர்மமா, நீதியாது? நீதியா? அப்ப நீ எவ்வளவு ஒரு ராஜ துரோகி என்பது இன்னைக்கு அடையாளம் காண்டிருக்கிறது நாடு. எப்படி நீ இந்த பதவி அடைந்தாய்? பொதுக்குழுவில் நாமெல்லாம் ஒன்றாக இருக்கும் பொழுது மாண்புமிகு அம்மாவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர், அதற்கு மாற்றாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. இவர் தன்னுடைய இருக்கின்ற அந்த என்ன சொல்றாங்க, சகுனிகள்லாம் ஒன்று சேர்ந்து எப்படா மாண்புமிகு அம்மா அவர்கள் இறப்பார்கள், நம்முடைய சதி வேலையை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து நாமெல்லாம் பிரியத்தோடு கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா தான் என்ற உச்சபட்ச மரியாதையை தந்தோம். அந்த உச்சபட்ச மரியாதையை நீ என்ன செஞ்ச? காலையில போட்டு மிதிச்சு அவர் பொதுச் செயலாளர் பொது என்ன செஞ்சார்? இந்த இயக்கத்திற்கு என்ன தியாகம் செஞ்சார்? எந்த தியாகம் செய்யல. 4.5 ஆண்டு காலம் அடுத்து வைத்த பணத்தை கோடிக்கணக்கான ரூபாய்களை உன்னை சுற்றி இருந்தவர்களுக்கு மட்டும் கொடுத்து, நீ பொதுச் செயலாளர் பதவி அடைந்தாய். அதுதானே உண்மை. மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கண்ட நிலையை கொண்டு வந்து இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம், தொண்டருக்கான இயக்கம் என்று புரட்சி தலைவர் அவர்கள் மனதிலே பட்டு கழகத்தின் உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் பதவியை தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று வாக்குரிமையை யாருக்கு தந்தார்கள்? கோடிக்கணக்கான தொண்டர்கள் தான் ஓட்டு போட்டு பொதுச் செயலாளர் பதவியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலையை புரட்சித் தலைவர் கொண்டு வந்தார்கள். அந்த விதியை திருத்திட்ட புரட்சித் தலைவர் கொண்டு வந்த விதியை திருத்துவதற்கு பழனிசாமி நீ யாரப்பா, எப்ப இந்த இயக்கத்துக்கு வந்த, இந்த இயக்கம் செஞ்ச தியாகம் என்ன? ஒன்றும் இல்லை. இன்றைக்கு எப்படி தேனி மாவட்டத்தில் நல்லவர்களாம் ஒன்று கூடி அனைத்து இந்திய அன்னார் முன்னேற்ற கழகத்தை மீண்டும் புது புலிவோடு மாண்புமிகு அம்மாவுடைய நல்லாட்சியை மீண்டும் தமிழகத்திலே நிலைநிறுத்துவோம் என்று இந்த வைராக்கிய உணர்வோடு நீங்கள் கூடியிருக்கிறீர்கள். இந்த வைராக்கிய உணர்வு இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் நிறைந்து இருக்கிறது. நிறைந்திருக்கின்ற தமிழ்நாட்டின் உணர்வை ஒன்றுபடுத்தி ஒழுங்குபடுத்தி மீண்டும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவதுதான் நம்முடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய அன்பு தலைவர் மாண்புமிகு ttv dhinakaran sir அவர்கள் 1999 மாண்புமிகு அம்மா அவர்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கு நிறுத்தப்பட்டு உங்களுடைய அன்பான ஆதரவை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும், அதற்கு பின்னால் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராகவும் 11 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வைத்து இந்த பகுதிக்கு வர வேண்டிய நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்த பெருமை மாண்புமிகு ttv dhinakaran sir அவர்களையே சாரும் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் நம்முடைய மாவட்டத்திலிருந்து எங்கும் செல்லவில்லை, பல மாவட்டங்களுக்கு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றம் கொண்ட தணிக்கை செய்ய ஏன் ஆரம்பித்தார்? பதவியை பெற்றுத்தந்த சின்னம்மா அவர்களுக்கு செஞ்ச துரோகம், டிடி சாருக்கு செஞ்ச துரோகத்தின் காரணமாக அந்த துரோகியை நாட்டை விட்டு இல்ல, அரசியல் விட்டே விரட்டுகின்ற இயக்கமாகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது என்பதனை இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, டிடிவி சார் எந்த நோக்கத்திற்காக பழனிசாமியை அரசியல் விட்டே விரட்ட வேண்டும் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை துவக்கினார்களோ, நாங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களை பறித்த புரட்சித் தலைவர் இந்த உரிமையை பறித்த பழனிசாமி அவர்களை அரசியல் விட்டே எந்த காலத்திலும் ஆனா விரட்ட வேண்டும் என்றுதான் நாங்களும் இந்த இயக்கத்தை தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கின்ற 38 மாவட்டங்களுக்கும் சென்று கூட்டங்கள் நடத்தி இருக்கின்றோம். அத்தனை கூட்டங்களும் பழனிசாமிக்கு கடுமையான எதிர்ப்பு. தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் கடுமையான எதிர்ப்பு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பழனிசாமி நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் அனைவரும் டெபாசிட் இழப்பார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்பு கொண்டிருக்கிறார்கள். சரித்திரம் படைத்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை பல பிரிவுகளாக கூறுகளாக பிரித்த ராஜ துரோகி பழனிசாமியை நாங்கள் எந்த காலத்திலும் எந்த தேர்தலிலும் வெற்றியடை செய்ய விட மாட்டோம் என்று மக்களும் நம்முடைய தொண்டர்களும் இன்றைக்கு வெகுண்டெழுந்திருக்கின்றார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை என்பதனை படம் பிடித்துகின்ற காட்டமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய தேனி மாவட்டத்தில் திரண்டிருக்கின்ற இந்த கூட்டம். அனைத்து மக்களும் ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் மதங்கள் வித்தியாசம் பார்க்காமல் அனைவரும் இன்று கூடியிருக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய தொடர்ச்சி தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கும். எதிரொலிக்கின்ற பொழுது மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி எந்த நோக்கத்திற்காக நாம் இந்த தர்ம யுத்தத்தை தொடங்கி இருக்கின்றோமோ, திரு டிடி சார் அவர்களும் நாங்களும் தொடங்கி இருக்கின்றோமோ, அது முழுமையாக நிறைவேறும், முழுமையாக நிறைவேறும். டிடி சார் என்ன சொல்றாரு? அண்ணா திமுகவை நான் மீட்பேன். நாங்களும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அண்ணா திமுகவை ராஜதுரை பழனிசாமியிலிருந்து மீட்டு தொண்டர்கள் கையில் கொடுப்போம் என்பதுதான் நாங்கள் இந்த யுத்தத்தை தொடங்கி இருக்கிறோம். ஆக பழனிசாமி இல்லாத அண்ணா திமுக மீண்டும் உருவாகும் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே உங்களுடைய குரல், நான் ஆரம்பிச்சிருக்கு தர்ம யுத்தம், நீங்க இப்ப ஆரம்பிச்சிருக்கும் போது தர்ம போர். அந்த போரில் உறுதியாக நாம் தான் வெற்றி அடைவோம். வெற்றி அடைந்து மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் அமையும் பொழுது பழனிசாமி எங்கே இருப்பார் தெரியாது யாருக்கும். அந்த நிலையை உருவாக்குறதுக்கு பெரியவர்களே, தாய்மார்களே, கட்சியினுடைய அடிப்படை ஆணிவராக இருக்கின்ற தொண்டர்களே, நீங்கள் ஒன்றுபட்டு உழைத்து மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியுடைய ஆட்சி அமைவதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காலத்தின் அருமை கருதி பல பெயர்களை நான் சொல்ல முடியவில்லை. அவர்களும் என்னை மன்னித்து வருகை புரிந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.